Hello students, welcome once again to our channel. Today in this video we are going to see Tamil Nadu State Board syllabus class 6 English Term 1 Prose 2 When the Trees Walked. So far we have uploaded 4 videos in this video series. This is the part 5 of this video series. Come on, let us continue with our studies. Listening. Listen to your teacher read out what happened to Nandu. நந்துவிற்கு என்ன நிகழ்ந்தது என்பதை குறித்து உங்களுடைய ஆசிரியர் வாசிப்பதை கவனியுங்கள். Some of the statements given below are correct. கீழே கொடுக்கப்பட்ட வாக்கியங்களில் சில சரியானவை. Tick them. அவற்றை நீங்கள் டிக் செய்யுங்கள். இப்போ இந்த வாக்கியங்களை பார்க்குறதுக்கு முன்னால் அந்த பேசேஜ், அந்த பத்தி, இந்த நந்துவை பற்றிய அந்த வாசித்தலை நம்ம பார்த்துட்டு இதுக்கு வரலாம். Nandu and the lamp. நந்துவும் விளக்கும். One morning as Nandu was walking to school, a big truck went past him. ஒரு நாள் காலையில் நந்து பள்ளிக்கு நடந்து கொண்டு சென்று கொண்டிருந்த பொழுது a big truck went past him. ஒரு பெரிய ட்ரக், அதாவது இந்த இடத்துல லாரின்னு கூட வச்சுக்கலாம், அவனை கடந்து சென்றது. The truck went over a bump in the road and the box fell down. அந்த ட்ரக்கானது சாலையில் இருந்த ஒரு மிகப்பெரிய மேட்டின் மீது சென்ற பொழுது அதிலிருந்து, அந்த ட்ரக்கிலிருந்து ஒரு பெட்டி கீழே விழுந்தது. The box broke open. அந்த பெட்டியானது உடைபட்டு திறந்தது. The truck kept going and was soon gone. ஆனால் அந்த ட்ரக்கோ நிற்காமல் தொடர்ந்து போய்க்கொண்டே இருந்தது. வெகு விரைவிலேயே அது போயே விட்டது. அந்த இடத்தை கடந்து சென்று விட்டது. Out of the broken box there fell a small brass lamp. அந்த உடைந்த பெட்டியிலிருந்து ஒரு பித்தளை விளக்கு, ஒரு சிறிய பித்தளை விளக்கு கீழே விழுந்தது. It looked just like the magic lamp that was drawn on Nandu's story book. அந்த விளக்கானது நந்துவினுடைய கதை புத்தகத்தில் வரையப்பட்டிருந்த அந்த அற்புத விளக்கு. மேஜிக் லேம்ப்னா என்ன? ஒரு வித்தைகள் செய்யக்கூடிய, மேஜிக் செய்யக்கூடிய விளக்கை போன்றே இருந்தது. It was small and made of brass. அது மிகவும் சிறியதாகவும் பித்தளையால் செய்யப்பட்டதாகவும் இருந்தது. It had a handle and a cover. அதற்கு ஒரு கைப்பிடியும் ஒரு மூடியும் இருந்தது. Nandu wondered if this was a magic lamp too. Nandu இதுவும் கூட ஒரு மேஜிக் விளக்காக இருக்குமோ என ஆச்சரியமடைந்தான். He decided to take it home and try it out. அவன் அதை வீட்டிற்கு எடுத்து சென்று அது மேஜிக் லேம்ப் தானா என அதை கண்டுபிடிக்க முயற்சி செய்யலாம் என தீர்மானித்தான். Where did you get it? Said his mother. It looks like a lamp. இதனை எங்கிருந்து நீ பெற்றாய் என்று அவனுடைய அம்மா கேட்டார்கள். It looks like a lamp. இது பார்ப்பதற்கு ஒரு விளக்கை போன்று இருக்கிறது. It fell off a truck. இது ட்ரக்கிலிருந்து கீழே விழுந்தது. இப்போ ஓஎஃப் அப்படின்றது ப்ரப்போசிஷன். OFF அதனுடைய மீனிங்கே வேற. ஃபெல் ஆஃப்னா என்ன? ஒன்றிலிருந்து அப்படியே அங்கிருந்து விழுந்தது அப்படின்னு சொல்லலாம். Fell off. Is it a magic lamp? It looks just like the one in the book, said Nandu. இது ஒரு அற்புத விளக்கு தானா? இது புத்தகத்தில் இருக்கக்கூடிய அந்த விளக்கை போன்றே இருக்கிறது என்று நந்து கூறினான். As he wiped the lamp, Nandu noticed a small button on the side. அவன் அந்த விளக்கை அப்படியே தடவி கொண்டிருந்த பொழுது, தடவிய பொழுது அதனின் ஒரு பக்கத்தில் ஒரு சிறிய பட்டன் போன்ற ஒன்று இருப்பதை அவன் கண்டான். When he pressed it, a bright blue light came on and lit the whole room. அவன் அதை அழுத்திய பொழுது ஒரு பிரகாசமான நீல நிற ஒளி அதிலிருந்து வந்தது. மேலும் அந்த அறை முழுவதையும் அந்த ஒளியால் அது நிரப்பியது. இப்போ வந்து இதுதான் என்னது இந்த பேசேஜ். இப்போ இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா ஆன்சர்ஸ் ஏற்கனவே ஒரு 6 சென்டென்சஸ் கொடுத்துருந்தாங்க. அதுக்குரிய விடை எது எது சரியானதோ அதை வந்து டிக் பண்ணுறதுக்கு வந்து ரெட் கலரில் கரெக்டுன்னு கொடுத்துருக்குறோம். தப்பான வாக்கியங்களை ப்ளூ கலரில் ராங் தவறுன்னு கொடுத்துருக்குறோம். நீங்கள் பார்த்துக்கோங்க. Number 1, the truck went over a stone. இது வந்து ராங். ஏன்னா நம்ம கதையில் என்ன படித்தோம்? The truck went over a bump, ஒரு மேடான பகுதின்னு தான் படித்தோம். Second one, the box fell out of a truck.
இப்போ அந்த பெட்டியானது அந்த ட்ரக்கிலிருந்து கீழே விழுந்தது. இது கரெக்டு தான். Third one, the brass lamp was in the truck. இப்போ அந்த பித்தளை விளக்கானது அந்த ட்ரக்கில் இருந்தது அப்படின்னு இருக்கு. இது தவறு தான். ஏன்னா ட்ரக்கில் இல்லை, ட்ரக்கில் இருந்த பெட்டியினுள் இருந்தது, அதனால wrong. Fourth one, Nandu wanted to play with the lamp. Nandu அந்த விளக்கினுடன் விளக்கை கொண்டு விளையாட நினைத்தான். இது வந்து கரெக்டு தான். Fifth one, it was like the lamp Nandu had at home. அந்த விளக்கானது நந்து அவனுடைய வீட்டில் வைத்திருந்த விளக்கை போன்று இருந்தது. இப்போ இது வந்து தவறு, ராங். ஏன்னா அந்த விளக்கானது நந்துவின் புத்தகத்தில் வரையப்பட்டிருந்த விளக்கை போன்று தான் இருந்தது. Sixth one, Nandu pressed a button. Nandu ஒரு பட்டனை அழுத்தினான். இது கரெக்ட். ஸோ கரெக்டுன்னு கொடுத்துருக்குறோம். இப்போ நெக்ஸ்ட் எக்ஸசைஸ் பிக்டோகிராமர், படத்தின் மூலம் இலக்கணம். A sentence begins with a capital letter and ends with a full stop or a question mark or an exclamation mark. ஒரு வாக்கியமானது ஒரு கேபிட்டல் லெட்டர், கேபிட்டல் லெட்டர்னா உங்களுக்கு தெரியும், இங்கிலீஷ் ஆல்ஃபபெட்ஸில் ஸ்மால் லெட்டர்ஸ் பிக் லெட்டர்ஸ்ன்னு இருக்குது. அந்த பிக் லெட்டர்ஸை தான் நம்ம என்னென்னு சொல்லுவோம், கேபிட்டல் லெட்டர்ஸ்னுவோம். அப்போ ஒரு வாக்கியமானது ஒரு கேபிட்டல் லெட்டரில் துவங்கி ஒரு ஃபுல் ஸ்டாப், ஒரு முற்றுப்புள்ளியுடன் முடிவடையும், அல்லது எ கொஸ்டின் மார்க், அந்த வினா வாக்கியங்களை குறிக்கக்கூடிய கேள்விக்குறியுடன் முடிவடையும், அல்லது அன் எக்ஸ்கிளமேஷன் மார்க், ஒரு ஆச்சரியக்குறியுடன் முடிவடையும். இது நமக்கு தெரியும். A sentence can do four things. ஒரு வாக்கியமானது நான்கு காரியங்களை, ஒரு வாக்கியத்தால் நான்கு காரியங்களை செய்ய முடியும். இப்போ கீழே ஒரு படம் கொடுத்துருக்குறாங்க. அதில் மூணு ஸ்வான்ஸ் அல்லது டக்ஸ் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். அது நீரில் நீந்தி கொண்டிருப்பதை போல் இருக்கிறது. When a sentence is a statement, it gives a fact or an opinion and we end it with the full stop. ஒரு வாக்கியமானது ஒரு செய்தி வாக்கியமாக மாறும் பொழுது அல்லது ஒரு செய்தி வாக்கியமாக இருக்கும் பொழுது அது ஒரு ஃபேக்ட்னா என்ன? ஒரு உண்மை, ஒரு உண்மை செய்தியையோ அல்லது an opinion, ஒரு கருத்தையோ அது தெரிவிக்கும். அது மட்டுமல்லாது அது ஒரு முற்றுப்புள்ளியுடன் முடிவடையும். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா, டக்ஸ் ஸ்விம் இன் வாட்டர், வாத்துகள் நீரில் நீந்தும்.
அப்போ இது வந்து ஒரு செய்தி, வாத்துக்களை பற்றிய ஒரு செய்தி. அப்போ இது செய்தி வாக்கியம், ஃபுல் ஸ்டாப்போட முடிவடைஞ்சிருக்கு. அடுத்து, when a sentence asks a question, we end it with a question mark. ஒரு வாக்கியமானது ஒரு கேள்வியை கேட்பதாக இருந்தால் அது அந்த கேள்விக்குறியுடன் முடிவடையும். இப்போ இங்கே ஒரு டயக்ராம் பிக்சர் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பேர் பேசுகிற மாதிரி இருக்குது. ஒருத்தர் உள்ளே இருக்கிறாரு, பார்ப்பதற்கு ஒரு ஆசிரியர் போல் இருக்குது. ஒரு மாணவன் அந்த கதவின் அடுத்து நிற்பதை போன்று இருக்கிறது. அப்போ உனக்கு என்ன வேணும்னு கேட்குறார். What do you want? உனக்கு என்ன வேண்டும்? அப்போ அந்த கேள்விக்குறி போட்டுறாங்க. இப்போ third one, when a sentence makes a request or gives an instruction or a command, we end it with the full stop. இப்போ மறுபடியும் ஒரு வாக்கியம் வந்து ஒரு ரிக்வெஸ்ட்னா என்ன? ஒரு வேண்டுதல். ஆர் கிவ்ஸ் அன் இன்ஸ்ட்ரக்ஷன் அல்லது ஒரு அறிவுரையை கொடுப்பதாக இருந்தால், ஆர் அ கமாண்ட் ஒரு கட்டளையை வழங்குவதாக இருந்தால் அதையும் நாம் ஒரு முற்றுப்புள்ளியுடன் என்ன செய்வோம்? முடிப்போம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே வந்து ஒரு அம்புக்குறி போட்ட ஒரு படம் மாதிரி இருக்குது. ஒரு ரோடு மாதிரி ஒன்று போகுது, சாலை. அங்கே ஒருத்தர் நின்றுக்கிட்டு அந்த அம்புக்குறியை நோக்கி கையை நீட்டுவது போல் ஒரு படம். டேக் this road, இந்த சாலையில் செல்லுங்கள் அல்லது இந்த சாலையை எடுத்துக்கொள்ளுங்கள். அப்போ இது என்னது? ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன், ஒரு அறிவுரை, அல்லது என்னன்னு வச்சுக்கலாம், ஒரு கமாண்ட் கூட எடுத்துக்கலாம், ஒரு கட்டளையாகவும் இதை எடுத்துக்கலாம். Fourth one, when a sentence expresses surprise, wonder or some strong emotion, we end it with an exclamation mark. ஒரு வாக்கியமானது ஒரு ஆச்சரியத்தையோ அல்லது ஒரு விந்தையான ஒன்றையோ அல்லது ஒரு பலமான ஒரு எமோஷன்னா என்ன, நம்முடைய உணர்ச்சியையோ அது வெளிப்படுத்தினால் we end it with an exclamation mark. அப்படிப்பட்ட வாக்கியத்தை நாம் ஆச்சரியக்குறியுடன் முடிப்போம். இப்போ உதாரணத்துக்கு இந்த பொண்ணு வந்து ஒரு பூங்கொத்தை வச்சு அதை வந்து நுகர்ந்து பார்ப்பது போல் இருக்கிறது. How good these flowers smell. எவ்வளவு அருமையாக இந்த பூக்கள் மணக்கின்றன, மணம் வீசுகின்றன. அப்போ வந்து ஒரு எமோஷன் அது. அப்போ அதுக்கு ஆச்சரியக்குறியுடன் முடிச்சிருக்கிறோம். இப்போ நம்ம வந்து ஸ்டேட்மெண்ட்னா என்ன, கொஸ்டின்னா என்ன, அடுத்து கமாண்ட் ரிக்வெஸ்ட்னா என்ன, அடுத்து எக்ஸ்க்ளமேஷன் என்னன்னு சொல்லி இந்த படங்களை வச்சு ஓரளவு நம்ம படிச்சிருக்கிறோம். இப்போ Exercise. Look at the punctuation of these sentences. இந்த வாக்கியங்களில் கொடுக்கப்பட்டுள்ள நிறுத்தற் குறிகளை பார். Why are they punctuated differently? அவைகள் ஏன் வெவ்வேறு விதமாக நிறுத்தல் குறிகள் இடப்பட்டிருக்கின்றன? Discuss in class. வகுப்பறையில் விவாதியுங்கள். இப்போ ஃபஸ்ட்டு சென்டென்ஸ் பார்க்கலாம். One always felt like drawing close to him. யாரும் அவரின் அருகில் இருப்பதை விரும்புவார்கள். இப்போ இது வந்து ஒரு செய்தி, அதனால இது ஃபுல் ஸ்டாப்போட முடிஞ்சிருக்கு. Second one, but no one ever comes here. ஆனால் ஒருத்தர் கூட இங்கே வரல. அப்போ அது வந்து ஒரு எமோஷன், ஒரு உணர்ச்சியை வெளிப்படுத்துறதுனால ஆச்சரியக்குறி. Third one, who is going to see them? அவர்களை யார் பார்க்க போகிறார்கள்? அப்போ அது வந்து ஒரு கேள்வி வாக்கியமாக இருக்கனால கொஸ்டின் மார்க், கேள்விக்குறி போட்டிருக்கு. நான்காவது, கம் here, இங்கே வா. இப்போ இது வந்து ஒரு கட்டளையை குறிக்கிறது, அதனால இது கட்டளை வாக்கியம். இப்போ இந்த நான்கு வாக்கியங்களில் ஃபஸ்ட்டு ஒன் வந்து statement, second one is exclamatory sentence, third one is interrogative sentence or question type, நான்காவது வந்து இம்பரேட்டிவ் சென்டென்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது ஆர்டர் ஆர் ரிக்வெஸ்ட், அந்த வகையை சார்ந்தது. Next exercise, work in pairs and say the sentences to each other. ஜோடி ஜோடியாக அமர்ந்து கொண்டு இந்த வாக்கியங்களை ஒருவர் மற்றொருவருக்கு கூறவும். Do you hear any difference in the way it is spoken? அவைகள் பேசப்படுவதில் ஏதாவது மாற்றத்தை நீங்கள் கேட்கிறீர்களா? Discuss and share with the class. அவற்றை பற்றி விவாதித்து வகுப்பறையில் இதை ஷேர் செய்யுங்கள். Discuss the difference in the meaning of the sentences. இந்த வாக்கியங்களினுள் இருக்கக்கூடிய அர்த்தங்களில் இருக்கக்கூடிய வேறுபாடுகளை விவாதியுங்கள். இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். This is a banyan tree. இது ஒரு அரச மரம். இது வந்து ஒரு செய்தி, இது வந்து ஒரு அரச மரம், அவ்வளோதான். அப்போ இது வந்து செய்தி வாக்கியம் அல்லது ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது, is this a banyan tree? இப்போ அதே செய்தியை தான் இது குறிக்குது, ஆனால் ஒரு கேள்வியை போல், இது அரச மரம் தானா? Is this a banyan tree? இதுதான் அரச மரமா? அப்போ இது வந்து இன்ட்ராகேட்டிவ் சென்டென்ஸ் அல்லது கொஸ்டின் டைப் அப்படின்னு சொல்லலாம். மூன்றாவது, what a beautiful banyan tree. என்ன ஒரு அழகான அரச மரம், ஒரு உணர்ச்சியை வெளிப்படுத்துது. அப்போ இது exclamatory sentence. Fourth one, look at this banyan tree. அந்த அரச மரத்தை பார். அப்போ ஒரு கட்டளை, ஒரு கமாண்ட். அப்போ இது கமாண்ட் ஆர் ரிக்வெஸ்டில் வருது, அல்லது இம்பரேட்டிவ் சென்டென்ஸ்னு இதை சொல்லலாம்.
Next question, read the sentences from the story carefully. படித்த கதையில் வரக்கூடிய இந்த வாக்கியங்களை கவனமாக வாசியுங்கள். Do they give commands or request or make statements? அவைகள் கட்டளையை கொடுக்கின்றனவா அல்லது வேண்டுதலை குறிக்கின்றனவா அல்லது செய்தி வாக்கியமாக இருக்கின்றனவா? Write C for command and R for request and S for statement. அது கமாண்டாக இருக்கும் பட்சத்தில் சி என குறிப்பிடுங்கள். ரிக்வெஸ்ட் வேண்டுதலாக இருக்கும் பட்சத்தில் ஆர் என குறிப்பிடுங்கள். ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கும் பட்சத்தில் எஸ் என குறிப்பிடுங்கள். இப்போ number 1, the tendril moved towards grandfather. அந்த கொடியின் முனைப்பகுதியானது அந்த தாத்தாவை நோக்கி நகர்ந்தது. இப்போ இது வந்து எப்படி இருக்குது? இது வந்து ஒரு செய்தி வாக்கியம். அப்போ இது என்னன்னு சொல்லலாம்? ஸ்டேட்மெண்ட் அப்படின்னா எஸ் போட்டுக்கலாம். ரெண்டாவது, I want a roof over my head. என்னுடைய தலையின் மீது ஒரு கூரை எனக்கு வேண்டும். அப்போ இதுவும் ஒரு செய்தி தான். அப்போ எஸ்ன்னு போட்டுக்கலாம். மூன்றாவது, please do not cut trees. தயவு செய்து மரங்களை வெட்டாதீர். அப்போ இது வந்து ரிக்வெஸ்ட், ஒரு வேண்டுதல். அப்போ ஆர்ன்னு போட்டுக்கலாம். நான்காவது, we spend the whole day planting saplings. நாங்கள் அன்றைய நாள் முழுவதும் மரக்கன்றுகளை நடுவதிலேயே நாங்கள் செலவழித்தோம். அப்போ இது ஒரு செய்தி வாக்கியம். அப்போ ஸ்டேட்மெண்ட். ஐந்தாவது, will you please remove the trees growing on the wall? அந்த சுவற்றின் மீது வளருகின்ற அந்த மரங்களை தயவு செய்து நீங்கள் அகற்றுவீர்களா? அப்போ இது வந்து என்னது? இந்த இடத்துல தயவு செய்து ப்ளீஸ் அப்படின்னு வந்திருக்கு. அப்போ இது வந்து ரிக்வெஸ்ட் தான். அப்போ இங்கே ஆர் போட்டுக்கலாம். Sixth one, there was a forest on the island. அந்த தீவில் ஒரு காடு இருந்தது. அப்போ இது வந்து ஒரு செய்தி. அப்போ ஸ்டேட்மெண்ட் தான், எஸ் போட்டுக்கலாம். Seventh one, go to the river bed. ஆற்றுப்படுகைக்கு செல். அப்போ இது ஒரு கட்டளையாக இருக்கிறது. அப்போ என்ன போட்டுக்கலாம்? Command C. Eighth one, the island was a green paradise. அந்த தீவானது ஒரு பசுமையான சொர்க்கத்தை போல் இருந்தது. அப்போ இது ஒரு செய்தியைத்தான் குறிக்குது. அப்போ ஸ்டேட்மெண்ட் எஸ் போட்டுக்கலாம். ஒன்பதாவது, grow more trees to protect nature. இயற்கையை பாதுகாப்பதற்காக அதிக மரங்களை நடவும். அப்போ இது வந்து ஒரு கமாண்ட், ஒரு கட்டளை. ஸோ சி போட்டுக்கலாம். 10th one, grandfather's dream had come true. தாத்தாவின் கனவானது நனவாகி இருந்தது. இப்போ இதுவும் ஒரு செய்தி தான். அப்போ என்ன போட்டுக்கலாம்? ஸ்டேட்மெண்ட் எஸ் போட்டுக்கலாம்.
இப்போ இதை தான் ஆன்சர்ஸில் நம்ம காமிச்சிருக்கிறோம். First one, the tendril move towards grandfather, yes, statement. Second one, I want a roof over my head, statement, so yes போட்டிருக்கிறோம். Please do not cut trees, இது வந்து ரிக்வெஸ்ட், ஸோ அதனால் ஆர் போட்டிருக்கிறோம். Fourth one, we spend the whole day planting saplings, இது ஸ்டேட்மெண்ட், அதனால் எஸ் போட்டிருக்கிறோம். Will you please remove the trees growing on the wall, இது வந்து ரிக்வெஸ்ட், அதனால் ஆர் போட்டிருக்கிறோம். There was a forest on the island, இது ஒரு statement, so we have put yes. Go to the river bed, இது வந்து ஒரு கமாண்ட், அதனால் சி போட்டிருக்கிறோம். Eighth one, the island was a green paradise, இது வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட், ஸோ அதனால் எஸ் போட்டிருக்கிறோம். Ninth one, grow more trees to protect nature. இப்போ இங்கே வந்து தப்பாக போட்டிருக்கிறோம், இது வந்து ரிக்வெஸ்ட் கிடையாது. Grow more trees to protect nature, இது வந்து ஒரு கமாண்டு தான். ஆக்சுவலாக அங்கே சி தான் வந்திருக்கிறோன்னு அதை நீங்கள் மாற்றிக்கங்க. Tenth one, grandfather's dream had come true, இது ஒரு ஸ்டேட்மெண்ட், அதனால் எஸ் போட்டிருக்கிறோம். அடுத்த exercise, use grammar. Tick the right option to fill in the blanks. இப்போ first one, dash a beautiful flower, என்ன ஒரு அழகான மலர் இது. அப்போ இங்கே என்ன வரும்? What a beautiful flower அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். So option C is the correct answer. Second one, dash play football. இப்போ இது ஒரு கேள்விக்குறி இருக்கிறனால இது ஒரு கேள்வி வாக்கியம், ஒரு கொஸ்டின் டைப். அப்போ இங்கே எது வரும்னா பி வரலாம், சியும் வரலாம். இது ரெண்டுமே ஒரு வினாவை குறிக்கக்கூடிய சொற்கள். ஆனால் சி வராது. ஏன் வராதுன்னா அங்கே ஹேவ் வந்தனால இங்கே பிளேன்னு வரக்கூடாது, பிளேடுன்னு வந்திருக்கணும். அதாவது past participle, play, played, played. அது வராமல் வெறும் பிளேன் இருக்கனால எதுதான் சரியாக வரும்? B. Can you play football? உன்னால் கால்பந்து விளையாட முடியுமா, இயலுமா? அப்போ B is the correct answer. Third one, dash did you go yesterday? நேற்று நீ எங்கே சென்றாயின்னு தான் நம்ம கேட்போம். அப்போ எங்கேன்றதுக்கு என்னது? வேர். அப்போ option B is the correct answer. Where did you go yesterday? Now fourth one, dash us go for a walk. இப்போ இந்த இடத்துல நாம் ஒரு நடைப்பயணம் செல்லலாமா?
அப்போ இதுக்கு வந்து ஷேலும் நம்ம யூஸ் பண்ணலாம், மே யூஸ் பண்ணலாம், let use பண்ணலாம், can use பண்ணலாம். ஆனால் இங்கே என்ன பிரச்சனைனா ஷேல், மே, can இது மூணும் இந்த டேஸில் வர்றதா இருந்தால் அங்கே அஸ் இருக்கக்கூடாது, என்னதான் இருக்கணும்? வி. நாம் ஒரு நடைப்பயணத்திற்கு செல்லலாமா? வி தான் அங்கே வந்திருக்கணும். ஆனால் அங்கே என்ன வந்திருக்குன்னா அஸ். அப்போ let us, let us play, let us go for a cinema, let us play hide and seek. இந்த மாதிரி லெட்க்கு அடுத்து எப்பயுமே என்ன தான் வரும்? அஸ் தான் வரும். அப்போ option C let is the correct answer. Fifth one, dash like to play hide and seek. இப்போ இங்கே இதை எப்படி ஈஸியாக கண்டுபிடிக்கலாம்னா, டேஷ் யாருன்னு தெரியலை, like to play hide and seek, ஒளிந்து ஒளிந்து பிடித்து விளையாடுவதில் டேஸிற்கு பிடிக்கும். இப்போ இங்கே ஹீ போட்டால் இது வந்து தேர்ட் பர்சன் சிங்குலர். அப்போ வெர்பு வந்து என்னவா வந்திருக்கணும்? எஸ் வந்து லைக்ஸ்னு வந்திருக்கணும். அதே போல் ஷீயும் தேர்ட் பர்சன் சிங்குலர், அது அந்த டேஸில் பொருந்தும்னா லைக்னு வரக்கூடாது, லைக்ஸ்ன்னு வந்திருக்கணும். அதே போல் முத்து, முத்துனா யார்? ஹீ, அதுவும் தேர்ட் பர்சன் சிங்குலர் தான், அவன். அப்போ அந்த லைக்குக்கு பதில் அங்கே என்ன வந்திருக்கணும்? லைக்ஸ்ன்னு வந்திருக்கணும். அப்போ இது மூணுமே வராதுங்க. அப்போ எது தான் வரும்? ஐ, நான். I like to play hide and seek. இப்போ ஐ வந்து ஃபஸ்ட் பர்சன்றனால ப்ரெசன்ட் டென்ஸில் எஸ் சேர தேவையில்லை. அப்போ இந்த டேஷில் எது தான் வரும்? ஐ தான் வரும். So option C is the right answer. இந்த ஆன்சர்ஸை தான் வரிசையாக நம்ம ரெட் கலரில் கொடுத்துருக்கோம். ஃபஸ்ட்டு ஒன்றுக்கு சி what, second ஒன்றுக்கு பி can you, third ஒனுக்கு பி வேர், ஃபோர்த் ஒன்றுக்கு C let, fifth one C I. So இத்துடன் இந்த வீடியோ முடிவடைகிறது. மேலும் இந்த யூனிட் 2வில் உள்ள போயம் அதை தொடர்ந்து அடுத்த வீடியோவில் நாம் அந்த போயம் செக்ஷனை நாம் பார்க்கலாம்.